ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதியே சரணம். ஸ்ரீ ராமபிரான் துணையருள் கொண்டு அனைவரின் வாழ்க்கையிலும் வறுமைகள் நீங்கி, துன்பங்கள் நீங்கி, துயரங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி இன்புற்று வாழ ஸ்ரீ மகா உச்சிஷ்ட கணபதியை வேண்டிக் கொண்டு, ஸ்ரீ ராமபிரானை வேண்டிக் கொண்டு, உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி அன்பர்களுக்கும், சன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் வி எல் ராஜதுரை என் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இறைவன் நல்லாசி வழங்குவான். சென்ற காலங்கள் உள்ள கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியோடு வாழ்வீராக என கூறிக்கொண்டு உங்கள் விருச்சக ராசிக்கு குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன் என்ன செய்ய போகிறது என்று பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. காலபுருஷனின் எட்டாவது ராசியான விருச்சிக ராசி இது வந்து பல மர்மங்களை உள்ளடக்கி, பல சூட்சமங்களை உள்ளடக்கி, பல மறைமுகங்களை உள்ளடக்கி கொண்ட ராசி. இருள் சூழ்ந்த ராசி என்றெல்லாம் ஜோதிட துறையிலே ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அப்படிப்பட்ட இந்த எட்டாம் இடம் என்பது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அதே போல் வந்துட்டு நீண்ட நெடிய பிறரின் சொத்தை குறிக்கும், எதிர்பாராத தனவரவை குறிக்கும், நீண்ட நெடிய வழக்குகளை குறிக்கும், கோர விபத்துகளை குறிக்கும், கோர முடியாத வழக்குகளை குறிக்கும். இதே போல் வந்துட்டு இது ஆயுளை குறிக்கும். இந்த எட்டாம் இடம் என்பது சனி பகவானையும் குறிக்கும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த எட்டாம் இடம் என்பது சனி பகவானை குறிப்பதால் தர்ம தேவதை இந்த இடத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏனென்று கேட்டால் இந்த எட்டாம் இடம் விருட்சகம் என்பது தேள். இந்த தேள் தன்னுடைய சிசுக்களை ஏ சிசுக்களை பெற்றவுடன் தான் மரணிக்கும் சிசுக்களுக்கு வாழ்வளித்து தான் மரணித்துவிடும் என்பதே ஒரு மறைமுக சூட்சுமம். எந்த பிறர் வாழ வழிவகை காட்டக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசி. எப்போதுமே வந்துட்டு வெளிப்படை தன்மை இல்லாத தன்னுடைய பாரங்களையும் தன்னுடைய கஷ்டங்களையும் மனதுக்குள்ளே வைத்து கொண்டு பிறருடைய இன்பத்திற்காகவும் பிறருடைய சுகத்திற்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் ராசிக்காரர்கள் யார் என்று கேட்டால் அது விருச்சிக ராசி அன்பர்கள். கோபங்களும் அதிகமாக இருக்கும். ஒருவர் தவறு செய்தால் அதை நறுக்கென்று சுட்டி காட்டுவார்கள். அதே போல் வந்துட்டு இவர்களுக்கு காலப்புருஷனான இவர்களுக்கு இவர் ராசிக்கு எட்டாம் இடமான மிதுனம் காலப்புருஷனின் மூன்று, இது எட்டு மூன்று. பிறர் சொல்லும் தவறுகளை நறுக்கென்று சுட்டி காட்டும் குணாதிசயங்கள் கொண்டது. தான் பேசும் வார்த்தைகள் உண்மை என்று உறுதியாக நம்பி பேசக்கூடியது. முன் வைத்த காலை பின் வைப்பது இல்லை என்ற ஒரு வினோதத்தை கொண்டது. அது மட்டுமல்லாமல் இவருடைய கர்மஸ்தானம் என்பது காலப்புருஷனின் ஐந்தாம் இடம். இவருடைய லாபஸ்தானம் என்பது காலப்புருஷனின் ஆறாம் இடம். இவருடைய கலத்தரஸ்தானமானது காலப்புருஷன், இவருடைய விரயஸ்தானம் அது விரய விரயஸ்தானமானது காலப்புருஷன் கலத்தரஸ்தானம். இப்படி பல்வேறு நிலைகளில் வந்துட்டு ஏருக்கு மாறான நிலைகளில் இந்த ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம பார்க்கும் பொழுது சோபகிருத ஆண்டிலே குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு பகவான் தங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆறாம் இடத்திலே மறைந்து உங்கள் வாக்குக்கும் உங்கள் பதவிக்கும் பல பங்கத்தை இழந்திருப் இழத்திருப்பார்கள். உங்கள் சொற்களுக்கு மிக எதிர்ப்பு சொற்களே இருந்திருக்கும். உங்கள் வாக்குக்கு மரியாதை இருக்காது. நீங்கள் என்னதான் மார்தட்டி பேசினாலும் உண்மைகளை பேசினாலும் அதை காது கொடுத்து கேட்க சபையிலே ஒருவரும் இருக்க மாட்டார்கள். சென்ற சோபகிருத ஆண்டிலே சென்ற குரு பெயர்ச்சி பலன். ஐந்தாம் இடத்து அதிபதி தன் நிலைக்கு இரண்டாம் இடத்திலே நன்றாக இருந்தாலும் லக்னத்திலே ஆறாம் இடத்திலே மறைவது சிறப்பு இல்லை. அப்போ என்னன்னா உங்களுடைய புகழ்ச்சிக்கும் உங்களுடைய மரியாதைக்கும் ஒரு பங்கம் விளைவிக்கும் வகையாக சென்ற சோபகிருத ஆண்டும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு தந்திருக்கும்.
குடும்ப ஆறாம் இடத்திலே மறைந்து குடும்பஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்தை பார்ப்பது உங்களுடைய இது வந்து உபய உங்களுடைய இரண்டாம் இடம் உபய ஸ்தானம். இந்த உபயஸ்தானம் என்பது இரட்டிப்பு திரித்த பேசுவது ஒரு வழக்கு. இப்போ வந்து ஏன் தாங்கள் பேசுவதை சிறப்பாக பேசும்பொழுது அதிலே குறை கண்டுபிடித்து உங்களை எதிராவது வீழ்த்த வேண்டும் என்று உங்களுடைய எதிரிகள் காத்து கொண்டிருப்பார். எதிரிக்கு உங்கள் இந்த ராசிக்கு எதிரி யாருன்னு கேட்டால் நீங்கள் தான். உங்கள் ராசிக்கு எதிரி யார் என்று கேட்டால் நீங்கள் தான். உங்களுடைய ஜனனகால ராசியிலே ஜனனகால ஜாதகத்தில் விருச்சக ராசி அன்பர்களாக இருந்தால் உங்கள் ஆறாம் அதிபதி லக்னாதிபதி ராசி அதிபதியும் ஆறாம் அதிபதியும் செவ்வாய் பகவான் வருகிறார். அவர் வந்துட்டு ஜனனகால ராசியில் பலமாக இருந்தார்னா நீங்களே உங்களுக்கு எதிரி, உங்களை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை. களத்திலே ஒரு ஒரு போட்டி களத்திலே தாங்கள் இறங்கிவிட்டால் உங்கள் ராசி அதிபதி பலமாக இருந்தால் உங்களுக்கு நிகர் பலசாலி யாரும் இல்லை, பயில்வான் யாரும் இல்லை. அதே தருணத்தில் உங்கள் ராசி அதிபதி பலவீனமாக இருந்தால் உங்களோட உங்களை விட கோழையானால் யாரும் இல்லை என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அந்த நிலையில் இரண்டாம் இடத்து அதிபதி தன்னுடைய நிலைக்கு ஐந்திலே நின்று ராசிக்கு ஆறாம் இடத்திலே சோபகிருத ஆண்டிலே பெயர்ச்சியாகி இருந்தார். அது வந்து ஒரு சிறப்பான விஷயம். அதாவது பாவகத்துக்கு ஐந்தாம் இடத்தில் பாவகோ பாவகம் ஸ்தானத்தில் ஐந்தில் சிறப்பாக இருந்தாலும் ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் அமர்வது சிறப்பு இல்லை. குரு பகவானுக்கு முழுமையான மறைவு ஸ்தானம் என்பது மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள். இந்த குரு பகவான் மறைந்த ஸ்தானத்திலிருந்து பார்த்தாலும் அவ்வளவு பலன் தராது. மறைந்த ஸ்தானங்களிலே இருந்த குரு பகவான் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களிலே இருந்து குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது அது முழுமையான பார்வையாக இருக்குமா என்று கேட்டால் முழுமையான பார்வை இருக்காது. ஆகையினாலே இந்த இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். சோபகிருத ஆண்டிலே ராசிக்கு ஆறாம் இடத்திலே வந்து இரண்டாம் இடத்தையும் அது மட்டுமல்லாமல் உங்களுடைய கர்மஸ்தானத்தையும் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். பெரிய வந்துட்டு சுப விரயங்கள் நடந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் வந்துட்டு தன்னுடைய வாக்குக்கு ஒரு எதிர்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ அந்த ஆப்போசிட்டாக நடந்திருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தனத்திற்கு உங்கள் குடும்பத்தில் சார்ந்த பிள்ளைகள் மூலமோ தன விரயம் ஏற்பட்டிருக்கும். உங்கள் குடும்பத்தில் சுப விரயத்திற்காக சுப காரியங்கள் நடப்பதற்காக தன விரயம் ஏற்பட்டிருக்கும். உங்கள் பொருளாதார நிலையிலே பல மாற்றங்கள், சரிவுகள் சந்தித்திருப்பீர்கள். உங்களுடைய பதவிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக உங்கள் மதிப்பை, உங்களுடைய அதிகாரத்தை விட்டு கொடுத்திருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் உங்களுடைய ராசிக்கு சோபகிருத ஆண்டிலே குரு பகவான் ஆறாம் இடத்திலே பயணிப்பதினால், பொதுவாக ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதி பலம் இழந்தால் ஜாதகருக்கு பிறந்த பயனை பெற முடியாது என்பது ஜோதிட வழக்கு. கோச்சார நிலையிலே உங்கள் ராசிக்கு ஐந்து இரண்டுக்கும் ஆறு ஐந்துக்கும் அதிபதியான குரு பகவான் ஆறிலே மறைவது சோபகிருத ஆண்டிலே பல சோதனைகளை தந்திருக்கும், பல வேதனைகளை தந்திருக்கும். என்னதான் வந்துட்டு நீங்கள் உண்மையாக நடந்தாலும், குடும்பத்திற்காக உண்மையாக நடந்தாலும், பல சுப விரயங்களை செய்தாலும், பல காரியங்களை பல தொழில்களை முன்னெடுத்து எடுத்து செய்தாலும் அதிலே இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்காமலும் மத்தியம லாபமாக கிடைத்திருக்கும், மத்தியம பெயரே கிடைத்திருக்கும். பொருள் இழப்பு தானே தவிர தனம் விரயமாகுமே தவிர அதில் வந்து ஒரு சிறந்த பேர் புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. சென்ற ஆண்டு குரு பெயர்ச்சி சோபகிருத ஆண்டில். தற்போது குரோதி வருடத்தில் சித்திரை பதினெட்டாம் தேதி மாலை புதன்கிழமை மாலை ஐந்து பத்தொம்போது மணி நிமிடங்களுக்கு குரு பகவான் ஐந்து பத்தொம்போது மணி நிமிடங்களுக்கு மேஷ ராசியிலிருந்து கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசிக்கு கார்த்திகை இரண்டாம் பாதத்திலே பிரவேசம் செய்கிறார். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மே மாதம் பயிற்சியாகி அங்கிருந்து தன்னுடைய சப்தம பார்வையால் ராசியையும் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தையும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்க போகிறார் என்று சொன்னால், உங்களுக்கு சென்ற ஆண்டு காலிலே சென்ற ஆண்டிலே இருந்த பல இடர்பாடுகள், பல குடும்பத்திலே பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்தித்து வந்திருப்பீர்கள். புத்திரர்களால் புத்திரர்களால் அவமானம், புத்திரர்களால் செலவினங்கள், குடும்பத்தில் பெரிய செலவினங்கள். அது சுப விரயமாக இருக்கலாம் அல்லது அசுப விரயமாக இருக்கலாம். இது நட்சத்திர அடிப்படையிலே சுப விரயமா அல்லது அசுப விரயமா என்று இரட்டு இரண்டு விதமாக பிரித்து தருவார் இந்த குரு பகவான்.
அப்போது இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சென்று உங்கள் ராசியையும் மற்றும் ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். அப்போ வந்து என்னென்னா, உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு யோகமான காலம். அதே போல் வந்து தைரிய வீரியம் சென்ற ஆண்டிலே இருந்த பல வீழ்ச்சிகள், பல தொழிவுகள் எல்லாம் தற்போது வீறு நடை போடப் போகிறது. உங்களுடைய பழைய உத்தேகம், பழைய நிலைப்பாடு திரும்ப வரப்போகிறது. பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுடைய வெற்றி, நீங்கள் எடுத்த காரியமெல்லாம் சென்ற ஆண்டில் வந்து நீங்கள் எடுத்த காரியத்தில் தோல்வி கண்டிருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பதினோராம் இடத்தை பார்க்கிறார். இது காலப்புருஷனுக்கு ஆறாம் இடம். ஆறு பதினொன்று. உங்களுடைய தொழிலிலே நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறீங்கன்னா அந்த வேலை மூலமாக இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதே போல் வந்துட்டு உங்களுக்கு ருணரோக சத்ருக்களை வந்துட்டு வெல்ல போகிறீங்க. உங்களுடைய எதிரியை வந்துட்டு வெல்ல போகிறீங்க. உங்களுக்கு எதிரி என்பதே கண்ணுக்கு எட்டிய தொலைவில் கூட இருக்க முடியாது என்பதை இந்த குரு பெயர்ச்சி சொல்கிறது. ஏன் என்று கேட்டால், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியும் ஐந்தாம் இடத்த அதிபதியும் சப்தமஸ்தானத்திலே அமர்ந்து இருப்பது ஒரு சிறப்பான நிலை. இரண்டாம் இடத்து அதிபதி தன் நிலைக்கு ஆறாம் இடத்திலே மறைவது சிறப்பா என்று கேட்டால் சிறப்பு இல்லை. இருந்த போதிலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்து உங்கள் ராசிக்கு பலமாகவே உள்ளார். உங்கள் ராசிக்கு உண்டான பலனை செய்ய போகிறார். சென்ற ஆண்டிலே வந்துட்டு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி நல்லாவே இருந்தார். ஒரு மத்தியமமான பலன். இந்த இந்த தன் தற்பொழுது தற்போது இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதியும் ராசிக்கு ஏழாம் இடத்திலே தன் நிலைக்கு ஆறிலும் தன் நிலைக்கு மூன்றிலும் மறைகிறார், சூட்சுமமாக மறைகிறார். ஆனால் உங்கள் ராசிக்கு வெளிப்படையாக ஏழாம் இடத்திலே அமர்ந்து பதினாறாம் இடத்தையும் உங்கள் ராசியும் முயற்சி ஸ்தானத்தையும் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் செயலாக்கத்தின் சா செயலாக்கத்தின் ஸ்தானத்தையும் அறிவு ஸ்தானத்தையும் பார்க்கிறார். மிக சிறந்த அறிவாளி பேச்சாளியாக இருப்பீர்கள். அதே போல் வந்துட்டு உங்கள் பேச்சில் வல்லமை கூடிக்கொண்டிருக்கும். இதையெல்லாம் வந்து நீங்கள் வந்துட்டு கவனிக்கும் பொழுது வாழ்க்கையிலே வெற்றி பெறுவீர்கள். தாங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெற போகிறீங்க. சென்ற ஆண்டு சோபகிருத ஆண்டிலே இருந்து கொண்டிருந்த பல தொழிவுகள், பல போராட்டங்கள், பல சிக்கல்கள் எல்லாம் தற்போது வீறு நடை போட காத்து கொண்டிருக்கிறது. சித்திரை பதினெட்டாம் நாள் முதல் உங்களுக்கு யோகமான காலம்.
அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் நான்குக்கும் அதிபதி நான்காம் இடத்திலே தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய ஆறாம் இடத்தையும் தங்களுடைய கர்மஸ்தானத்தையும் தங்களுடைய ராசியும் பார்த்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பது ருணரோக சத்துருவை தடுக்கிறது. தன்னுடைய ஏழாம் பார்வையால் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். கடுமையா நாட்டுக்காகவும் உங்கள் உடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காகவும் தங்களுடைய குடும்பத்திற்காகவும் தங்களுடைய உழைப்பிற்காகவும் தங்களுடைய முதலீட்டிற்காகவும் முழுமையாக உழைக்கப் போகிறீர்கள். அதனால் வந்துட்டு ஒரு கர்மத்தையும் இந்த சனி பார்வை செய்து தரும். பத்தாம் பார்வையால் ஜாதகருக்கு வந்துட்டு பத்தாம் பார்வையால் ராசியே பார்க்கிறது. இந்த பத்தாம் பார்வையால் சனி பார்வையும் குரு பார்வையும் ராசிக்கு கிடைப்பதால் இது வந்து ஒரு யோகமான காலம். தர்ம சிந்தனைகளும் தர்ம நெறிகளும் ஆன்மீக சிந்தனைகளும் விளங்கக்கூடிய இந்த குரு சனியின் பார்வை உங்களை இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய மனிதனாக மாற்றி காட்டும். உங்கள் வாழ்க்கையிலே இதுவரை எண்ணிராத ஒரு சுப விஷயத்தையும் ஒரு நன்மதிப்பையும் தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி என்றால் அது மிகையல்ல. ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சியானது தங்களுடைய சகோதரன் சகோதரிகளுக்கு திருமணமாகும். அதே போல் விருச்சக ராசியிலே உள்ள அன்பர்களுக்கு திருமகா திருமணமாகாத உள்ள அன்பர்களுக்கு திருமணமாகும். புத்திர பேர் இல்லாத அன்பர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும். உங்களுடைய சகோதரர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்றால் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல் வந்துட்டு உங்களுடைய வியாபாரத்திலும் தொழிலிலும் ஒரு தான தர்மத்தின் மூலம் உங்கள் பெயர் உங்கள் புகழ் நிலைத்து நிற்கும். தான தர்மங்களை செய்யதான் செய்ய செய்ய உங்களுடைய புகழும் உங்களுடைய புகழ்ச்சியும் நிலைத்து நிற்கும், மரியாதை நிலைத்து நிற்கும் என்பதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி சொல்லப் போகிறது. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது ஒரு சிறப்பான விதி. கோச்சார நிலையிலே குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றிலே வரும்பொழுது ஒரு யோகமான காலம் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் தற்போது உங்களுக்கு ஏழாம் இடத்திலே குரு வந்து உங்களோட ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இது வந்து இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி, பதவி பூர் பதவி பூர்வ தானாதிபதி. அவர் வந்து உங்கள் ராசியை பார்ப்பது வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலக்கெடு. இருந்த போதிலும் உங்கள் ராசிக்கு எட்டாம் ஏழாம் இடத்திலே பார்வை செய்கிறார். இது வந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் நிலைகள் மாறுபடும். ஆகையினாலே இந்த குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு சிறப்பான காலத்தை சிறப்பான யோகத்தையும் கொடுக்கப் போகிறது. சென்ற ஓராண்டு காலமாகவும் அல்லது இரண்டரை ஆண்டு காலமாகவும் பல போராட்டங்களையும் பல சிக்கல்களையும் பல நெருக்கடிகளையும் குடும்பத்திற்காகவும் பல விரயங்களை சந்தித்திருப்பவர்கள், பல ஆரோக்கிய குறைபாடுகளும் தன்னுடைய குடும்பத்தில் பல அவமானங்களையும் சந்தித்திருப்பவர்கள் இன்று பது சித்திரை பதினெட்டாம் நாளிலிருந்து அது மாறுபட போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகப் போகிறது. ஒரு தொண்ணூறு விழுக்காடு விருச்சக ராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே உள்ளது. தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைத்ததெல்லாம் ஜெயமாகும் என்பதை தெரிவி தெரிவிக்கிறது இந்த குரு பெயர்ச்சி. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இது ஒரு யோகமான காலம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இது வந்து பார்த்து காய் நகர்த்த வேண்டும். இந்த நான்கு, அதாவது குரு பகவான் ஒரு ராசியை கடக்க காலம் ஒரு ஆண்டு காலம். அந்த ஒரு ஆண்டு காலிலே நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்கள் உள்ளது. அந்த ஒன்பது பாதங்களே ஒரு குரு பகவான் மூன்று பாதங்களை கடப்பதற்கு நான்கு மாதங்களை எடுத்துக்கொள்வார். அதன் அடிப்படையில் தற்பொழுது விருச்சிக விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஒன்றரை ஆண்டு மாதங்கள் சிறப்பாகவும், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மூன்று நான்கு மாத காலங்கள் ஒரு சிறப்பு இல்லாத தன்மை, தாங்கள் எடுத்த முயற்சிகளை வந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பது சொல்கிறது. அதே போல் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு யோகமான காலத்தையும் சொல்கிறது. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் அதே போல் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் இவர்களுடைய பதவி பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தங்களுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தங்களுடைய புகழ்ச்சியை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும், தங்களுடைய வெற்றியை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் என்றால் கவனமாக காய் நகர்த்த வேண்டும்.
அப்போதுதான் வந்துட்டு இந்த குரு பெயர்ச்சி பலன் முழுமையாக இவர்களுக்கு கிடைக்கும். இது வந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் அனுச நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு யோகமான காலத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரும். ஆக மொத்தம் வந்துட்டு நட்சத்திர அடிப்படையில் குரு பகவான் பாதகத்தை செய்தாலும் உங்களுக்கு அதிபதியான இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான சப்தமஸ்தானத்திலே உட்கார்ந்து அமர்ந்து உங்களுடைய ராசியை பதினோராம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்ப்பது ஒரு சிறப்பான நிலை. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் காலபைரவரை, ருத்ரரை, ஸ்ரீ ஆஞ்சநேயரை வணங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதார நிலம் சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் சாட்சாத் வெங்கடாஜலபதியை வணங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே பல சோதனைகளை காக்கும் கடவுள் என்று பெருமாளுக்கு ஒரு துணை பெயர் காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு. அவரை வந்து நீங்கள் சரணடையும் போது உங்களுடைய வீழ்ச்சியிலிருந்து உங்களை காத்தருள்வார். அதாவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு உங்களுடனே இருந்து கொண்டிருக்கும் பல சூட்சமங்களை உங்களுக்கு கண்ணுக்கு புலப்பட வைத்து அந்த சரிவிலிருந்து உங்களை காத்தருள்வார் என்று இந்த மகாவிஷ்ணு சொல்கிறார். அதனால் வந்துட்டு அனுச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மகாவிஷ்ணுவை வழிபடும் போது உங்களுடைய பெயர் புகழ் அனைத்தும் தாங்கள் எடுக்கும் காரியத்தில் அனைத்தும் ஜெயம் பெறும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கணபதியை வந்து வணங்க வேண்டும், சித்ரகுப்தரை வணங்க வேண்டும், சித்தர்களையும் வணங்க வேண்டும். அப்போது வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதார நிலை நீடிக்கும், வெற்றிகளை சாதிக்க முடியும் என்று. ஆக மொத்தம் குரோதி வருட குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு சிறப்பாகவே உள்ளது என்று கூறிக்கொண்டு உங்களுடைய சென்ற ஆண்டிலே பல குடும்பத்திற்காகவும் வெளி தேசத்தில் வெளி மாநிலங்களிலே வெளி தேசத்திலோ தாங்கள் சென்று தங்கள் குடும்பத்திற்காக தனத்தை தேடியிருப்பீர்கள். அதே போல் வந்து பல அவமானங்களை சந்தித்திருப்பீர்கள். இதெல்லாம் வந்துட்டு சென்ற ஆண்டிலே இருந்தது. மன உளைச்சல் இருந்தது, தூக்கமின்மை இருந்தது. இதெல்லாம் வந்துட்டு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறந்த பெயரையும் சிறந்த புகழையும் தரப்போகிறது என்று சொன்னால் மிகையல்ல என்பதனாலே விருச்சக ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி நான் சொன்ன கடவுளை வணங்குங்கள், உங்களுக்கு வாழ்க்கையிலே ஜெயம் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா, பயனுள்ளதாக இருக்கிறதா? இந்த விஷயத்தில் வந்துட்டு குரு பெயர்ச்சியில் வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், எந்த பெயர்ச்சியானாலும் ஒரு சிறப்பான நிலை நடக்குமா என்று கேட்டால் அது வந்து நடக்க முடியாது. தினப்பலன் வந்துட்டு தினப்பலன் வந்துட்டு மூன்று விழுக்காடு மட்டும்தான் நடக்கும். ஏன்னா வந்து சந்திரனை வைத்து சொல்வது தினப்பலன், மாத கோள்களை வைத்து சொல்வது மாத பலன், குருவை வைத்து சொல்வது வருட பலன். இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி, அதுவும் வந்துட்டு ஆண்டு பலன். அதே போல் ராகு கேதுக்களுக்கு இந்த மாதிரி இந்த குரு பயிற்சி இந்த கோச்சார நிலையிலே ஏற்படும் ராசியை வச்சு தான் நம்ம வந்து ஜனனகால ராசிக்கு வச்சு தான் வந்துட்டு கோச்சார பலனை செய்கிறோம். கோச்சாரத்தில் நடக்கும் நடக்கும் கிரக நகர்வுகளுக்கு ஏற்ப தான் வந்து மனிதனுடைய வாழ்வியல் மாற்றி அமைக்கப்படுகிறது, மனிதனுடைய வாழ்வியல் தத்துவார்த்தம் மாற்றி அமைக்கப்படுகிறது. மனிதனுக்கு தினந்தோறும் நிகழ்வுகள் மாறிக்கொண்டு இன்று நடப்பது நாளை இல்லை, நாளை நடப்பது இன்று இல்லை. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு விளைவுகள் ஏற்பட காரணம் வந்துட்டு இந்த கோச்சார கிரக நிலைகள் தான். அவனன்றி ஒன்றும் அசையாது இந்த உலகிலே. சில பேர் வந்துட்டு கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த கடவுளே இல்லை என்று சொல்பவர்கள் வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு எதிலையுமே தோற்றிருக்க மாட்டார்கள். அவர்கள் வந்துட்டு வாழ்க்கையில் எதையுமே தோற்றிருக்க மாட்டார்கள். அவர் நினைத்ததெல்லாம் வெற்றியாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அல்லது பன்னிரெண்டாம் இடத்தில் குரு அல்லது குரு சனி அல்லது குரு ராகு அல்லது குரு கேது பாவ கிரகங்களில் தொடர்பு பெற்று இருக்கும்போது அவர் வந்துட்டு நாத்திகமாக பேசுவார். ஆனால் வந்து கடவுளை நம்ப மாட்டார். ஆனால் அவரையும் ஆட்டி வைப்பது இந்த கிரகங்கள் தான். என்னதான் இருந்தாலும் கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு கடவுள் இருக்கிறார், கடவுள் இருக்கு என்று நம்புபவர்களுக்கும் கடவுள் இருக்கிறார். ஆக மொத்தம் இந்த பிரபஞ்சம் என்பது மனிதனுடைய கையிலே ஒன்றுமில்லை, இந்த சப்தம கோள்களின் கைகளிலே உள்ளது. இந்த பிரபஞ்சத்தின் எட்டு திக்குகளும் ஆளக்கூடிய கிரகங்களும் நட்சத்திரங்களும் பல கோள்களின் கைகளிலே இந்த பிரபஞ்சம் சுழண்டு கொண்டிருக்கிறது. அவர்களை மிஞ்சியது இந்த பூலோகத்தில் ஒன்றுமில்லை என்பதை கூறிக்கொண்டு, கடவுள் இருப்பவர்களுக்கு இருக்கிறார், இல்லை என்று என்று சொல்பவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் கடவுள் இருக்கும் என்பவர்களுக்கு பல சோதனைகளை தருவார், ஆனால் கைவிட மாட்டார். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு நிறையவே கொடுத்திருப்பார். அவர் எதிர்பாராத விதமாக நிறையவே கொடுத்திருப்பார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்துட்டு முன்னோர்கள் வந்துட்டு பூர்வ புண்ணியத்தில் அவர் வந்து நல்லா பலம் செய்திருப்பார். அதனால் வந்துட்டு இவர் நினச்சதெல்லாம் கிடைக்க கேட்காமலே கிடைப்பதால் இவர் வந்து கடவுள் இல்லை என்று சொல்வார். இதுதான் வந்து உண்மை.
அவர்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு அவர் வந்துட்டு ஒரு ஒரு காசுக்கும் ஒவ்வொரு பணத்திற்கும் ஒவ்வொரு வேலைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தார்னா அவர் வந்து கடவுள் இருக்கிறார் என்று நம்புவார்கள். இந்த அடிப்படையில் அந்த கடவுள் நம்பிக்கை அவர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. எது எப்படி இருந்தாலும் அனைவரையும் ஆள்வது கோள்களே, சப்த கோள்களே என கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த சிறப்பான ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் பி எல் ராஜுடைய சன் ஜோதிடம். ஸ்ரீராம ஜெயம்.